T N P S C எதிர்பார்க்கப்படும் பத்து வினாக்கள். அடிப்படை கடமைகளை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி எது? ஏ ஐம்பது ஏ, பி ஐம்பத்தொன்று ஏ, சி ஐம்பத்தி ரெண்டு ஏ, டி ஐம்பத்தி மூணு ஏ. விடை வந்து ஐம்பத்தொன்று ஏ. சட்ட அலுவலர்கள் மற்றும் மத்திய அரசு தலைமை வழக்குரைஞர்களை எந்த விதியின் கீழ் இந்திய குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்? விதி அறுபத்தி ஆறு, விதி அறுபத்தி ஏழு, விதி எழுபத்தி ஆறு, விதி தொண்ணூற்றி ஆறு. விடை வந்து விதி எழுபத்தி ஆறு. முப்பது உறுப்பினர்களை கொண்ட மதிப்பீட்டு குழு உருவாக்கப்ப உருவாக்கப்படுவது மக்களவையிலிருந்து மட்டும், மாநிலங்களவையிலிருந்து மட்டும், பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலிருந்தும், மாநில சட்டமன்றங்களிலிருந்தும். விடை மக்களவையில் மட்டும். வரதட்சணை தடை சட்டம் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பதினொன்று. விடை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. பட்டியல் வகுப்பு மற்றும் பட்டியல் பழங்குடியினருக்கு எந்த அரசியலமைப்பு சரத்து மக்களவையில் இடஒதுக்கீடு செய்கிறது? சரத்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்று, சரத்து முந்நூற்றி இருபத்தி நாலு, சரத்து முந்நூற்றி முப்பது, சரத்து முந்நூற்றி இருபத்தி ஆறு. விடை சரத்து முந்நூற்றி முப்பது. கீழ்கண்டவற்றுள் எந்த ஆண்டில் மக்களவை பொதுத்தேர்தல் நடத்தப்படவில்லை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் உறுப்பினர்களை பணியமர்த்துவது? ஏ முதலமைச்சர், பி தலைமை நீதிபதி, சி ஆளுநர், டி துணை குடியரசுத் தலைவர். விடை வந்து சி ஆளுநர். மாவட்ட அளவில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பவர் யார்? மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட நீதிபதி, துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல். விடை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர். எந்த பிரபல வழக்கில் நீதிமன்றம் அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளை திருத்த பாராளுமன்றத்திற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அறிவித்தது? கேசவானந்தா பாரதி வழக்கு, சங்கர பிரசாத் வழக்கு, கோலக்நாத் வழக்கு, மினர்வா மில் வழக்கு. விடை வந்து கோலநாத் வழக்கு. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் எந்த நீதிமன்ற அதிகார அதிகார எல்லைக்கு உட்பட்டது? டெல்லி உயர்நீதிமன்றம், போர்ட் பிளேர் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், கல்கத்தா உயர்நீதிமன்றம். விடை கல்கத்தா உயர்நீதிமன்றம். பின்வரும் கூற்றுகளை ஆய்க. பிப்ரவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கிளமண்ட் அட்லி ஆங்கிலேயரின் ஆட்சி இந்தியாவில் ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்குள் முடிவு வரும் என அறிவித்தார். இரண்டு. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது நேரடி தேர்தலை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியது. ஏ ஒன்று மட்டும் சரி, பி இரண்டு மட்டும் சரி, சி இரண்டும் சரி, டி இரண்டும் தவறு. ஒன்று மட்டும். விடை வந்து ஒன்று மட்டும் சரி. பின்வருவனவற்றை ஆய்க. ஐநா பாதுகாப்பு சபை பதினஞ்சு நபர்களை உள்ளடக்கியது. இரண்டு. இதில் அஞ்சு நிரந்தர உறுப்பினர்கள் மற்றும் பத்து தற்காலிக உறுப்பினர்கள் ஆவார்கள். அனைத்து பதினஞ்சு உறுப்பினர்களும் வீட்டோ அதிகாரம் கொண்டவர்கள். நான்கு. பத்து தற்காலிக உறுப்பினர்களும் அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஏ ஒன்று ரெண்டு சரி, பி ஒன்று ரெண்டு மூணு சரி, சி ஒன்று ரெண்டு நாலு சரி, அனைத்தும் சரி. விடை ஒன்று ரெண்டு சரி. மாநிலங்கள் பட்டியலின் சட்டம் இயற்றும் அதிகாரத்தை பாராளுமன்றத்திற்கு வழங்கும் சட்டக்கூறு. ஒன்று சட்டக்கூறு இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, ரெண்டு சட்டக்கூறு இரநூத்தி ஐம்பது, மூணு சட்டக்கூறு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, சட்டக்கூறு இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ஏ ஒன்று மட்டும் ரெண்டு சரி, பி ஒன்று மட்டும் மூணு சரி, ஒன்று மூணு நான்கு சரி, மேற்கண்ட அனைத்தும். விடை வந்து மேற்கண்ட அனைத்தும். எந்த ஆண்டில் குடியுரிமை சட்டம் திருத்தம் செய்யப்படவில்லை? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சு. விடை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.